வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாட இருப்பவர் JEE Main தேர்வில் வெற்றி பெற்று NIT புதுச்சேரியில் பயின்று வரும் மாணவர் கோகுல். வணக்கம் கோகுல்.
வணக்கம்.
பொதுவாக JEE Main தேர்வு, JEE advance ரெண்டை பற்றியுமே மாணவர்களுக்கு ஒரு அச்ச உணர்வு இருக்குது. ஏன்னா நீங்கள் படிக்கும்போது அந்த உணர்வு இருந்ததா? நீங்கள் எப்படி இதை எதிர்கொண்டீங்க? உங்களுடைய ப்ரிப்ரேஷன் டெக்னிக்ஸ் பற்றி சொல்லுங்கள்.
சார், ஃபஸ்ட்டு சொல்லணும்னா மாணவர்களுக்கு பயம் இருக்கணும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பயம் இருந்ததுனால தான் என்னால் இதை பற்றி படிக்கணுன்னே ஒரு ஆர்வம் வந்தது. ஒரு ஃபஸ்ட் நமக்கு ஒரு அந்த இன்ட்யூஷன் சொல்லுவாங்கள்ல, அது இருக்கணும். அது வந்து எனக்கு பயமாக இருந்தது. ஏன்னா இப்போ சும்மா நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது கனவுல வரும்ல, நம்ம என்ன தான் பண்ண போகிறோம் அப்படின்னு போது ஏதாவது ஒன்று நம்மளை இன்ட்யூஸ் பண்ண மாதிரி, அந்த மாதிரி எனக்கு வந்து பயம் தான் அந்த மாதிரி இருந்தது. பயத்தினால தான் ஐயோ 10th முடிச்சாச்சு, நெக்ஸ்ட்டு 11th 12th 2 வருஷம் இருக்குது, 2 வருஷம் இருக்குது அப்படின்னு யோசிக்கக்கூடாது. 2 வருஷம் தான் இருக்குது, என்ன பண்ணலாம்? பயத்தினால சரி என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தா JWன்னு ஒரு எக்ஸாம், நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு ஏன்னா முக்கியமாக ஜேடபிள்யூனாலே கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூன்னு ஒன்று இருக்குது. அதனால் சரி அதை பற்றி என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நெட்டில் பார்த்தேன். இந்த மாதிரிலாம் படித்தா அவங்க அவங்களுக்குன்னு ஒரு திறமை இல்லைன்னா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும். அதை பற்றி 4-5 பேர் சொன்னாங்கன்னா அதை வச்சு நம்ம வந்து அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கலாம். அதை வச்சு நானே புரிஞ்சுக்கிட்டு சரி இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 11thலேருந்து படிக்க ஆரம்பித்தேன். ஆனால் நிறைய பேர் சொன்னது என்னென்னா, நீங்கள் 12th படிக்கணும்னா ஃபஸ்ட்டு 11th முடிக்கணும், அதனால தான் 11த்துக்கு அப்புறம் 12th வருது. இப்போ 11th நீங்கள் பேசிக் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் 12th நீங்கள் ஒழுங்காக படிக்க முடியும். இப்போ எதுவுமே தெரியாமல் செகண்ட் ஹாஃபில் போய் ஒரு படம் பார்த்தோன்னா எதாவது புரியுமா? எதுவுமே புரியாதுல்ல. இந்த மாதிரி எனக்கு ஒரு சார் சொன்னார், இந்த மாதிரி படிங்கப்பா அப்படின்னு ஒரு சொன்னார். சரி 11thலேருந்தே படிக்க ஆரம்பிப்போம்னு சொல்லி 11thல ஃபஸ்ட்டு எல்லாரும் மாதிரியும் புக்கை படித்தா பாஸ் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் புக்கை தான் படித்தேன். அதுக்கப்புறம் ஒரு சார் வந்து எனக்கு தெரிஞ்ச சார் ஒருத்தர் வந்து புக்கை மட்டும் படித்தா எப்படி பாஸ் ஆக முடியும், ஃபஸ்ட்டு கொஷின் பேப்பர் எடுத்து சால்வ் பண்ணிப்பாரு அப்படின்னாரு. அதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லாம் எடுத்து சால்வ் பண்ணி பார்த்தேன், எதுவுமே தெரியல. ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 30 கொஷின் இருக்கும், என்னால் 2 கொஷின் கூட ஒழுங்காக ஆன்சர் பண்ண முடியல. ஐயோ 2 கொஷின் கூட ஆன்சர் பண்ண முடியல, நம்ம எப்படி கிளியர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு பயத்தினால சரி அடுத்த வாட்டி அட்லீஸ்ட் ஒரு 5 கொஷினாக சால்வ் பண்ணுற அளவுக்கு நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லி 5 கொஷின் சால்வ் பண்ணுறதால அவ்வளோதான் என்னோட டார்கெட்டே. ஏன்னா 2 கொஷின் கூட நான் சால்வ் பண்ண முடியல, அதிகபட்சம் 5ஆவது சால்வ் பண்ணல. அதனால 5 கொஷின் சால்வ் பண்ணுற அளவுக்கு படித்தேன், 2 கொஷின் தான் சால்வ் பண்ண முடிஞ்சுது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அது 30 கொஷின் சால்வ் பண்ணுறதுக்கு நீங்கள் படித்தா உங்களால் 30 சால்வ் பண்ண முடியாது. அந்த கொஷின் எப்படி, அதோட கோர் என்ன, அதெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு பேசிக்ஸ் தெரிஞ்சாலே போதும். அதனால ஒரு 60 கொஷின் இருக்கிற மாதிரி நானே நினச்சிக்கின்னு 30 கொஷின் நம்ம அட்டன் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி நான் படிக்க ஆரம்பித்தேன். 30 கொஷினில் ஒரு 15-20 கொஷின் அதுக்கப்புறம் சால்வ் பண்ண முடிஞ்சுது. அதை வச்சு நானே கொஞ்சம் நெட்டு ரெஃபர் பண்ணி, ஃபுல்லாக நெட்டில் தான் நான் படித்தேன். நெட்டு, நிறைய யூடியூப் சேனல்ஸ், புக்கு ரெஃபர் பண்ணி எங்கள் சார் சொன்னதை வச்சு நான் படித்தேன்.
தனியாக கோச்சிங் சென்டர்ஸ் எதுவும் போகல?
நான் கோச்சிங் சென்டர் போகல சார். நான் வந்து ஸ்டேட் போர்டு தான். ஸ்டேட் போர்டு அவர் தான் சொன்னார். ஸ்டேட் போர்டும் ஏன்னா ஜேடபிள்யூன்றது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நடத்துகிற ஒரு எக்ஸாம். அதனால் அவங்க வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு புக் கொடுத்துக்கிறாங்க, அதான் என்சிஆர்டி. இப்போ அவங்க கேட்கறதுனா என்சிஆர்டி புக்கில் தான் கேட்டாகணும், ஏன்னா அதுதான் ஸ்டாண்டர்ட் புக்காக இருக்குது. அதனால் நீங்கள் ஸ்டேட் போர்டை மட்டும் படித்தா போதாது, என்சிஆர்டியும் படிக்கணும். அதனால் ஸ்டேட் போர்டு ஒன்றும் அவ்வளோ அதை விட கம்மியாக இல்லை, ஒரே அளவுக்கு தான் இருக்குது. பட் ஆனால் வேர்டிங்ஸ் மட்டும் டிஃபராக இருக்கும், அவ்வளோதான். நீ இப்போ சமச்சீர் கல்வி படிக்கிறவங்களுக்கு என்ன சொல்லணும்னா, 11th book படிக்கும்போது உங்கள் புக்கையும் வச்சுக்கோங்க, பக்கத்தில் ஒரு என்சிஆர்டி புக்கையும் வச்சு ரெண்டுமே ஒரே டாபிக் தான் இருக்கும். இதில் எப்படி குத்துறாங்க, அதில் எப்படி குத்துறாங்கன்னு பார்த்து படித்தாலே ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
அருமையாக. ப்ரிப்பரேஷன் டெக்னிக்ஸ் ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் படிச்சீங்க, எவ்வளோ நேரம் தேர்வுகள் எழுதி பார்த்தீங்க, அதை பற்றி.
சார் நான் வந்து வீக்லி ஒரு தடவை எக்ஸாம் எழுதுவேன் சார். சண்டே வந்து எக்ஸாம் எழுதுவேன். நானே தான், எங்கள் அம்மா அப்பா கரெக்ஷன் பண்ணுவாங்க, நானே தான் கொஷின் எடுத்து எழுதுவேன். நான் காலையில் ஏந்திருக்க மாட்டேன், நைட்டு தான் படிப்பேன். நைட்டு நான் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்தோடனே ஒரு 1/2 an hour கிட்ட பிரேக் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிப்பேன். ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் 1.5 hour 2 hour, அது என்னோடய இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து. எனக்கு வந்து பேசிக்காக கெமிஸ்ட்ரி அவ்வளோவும் வராது, பிடிக்கவும் பிடிக்காது. அதனால் ஃபஸ்ட்டு எனக்கு எது எதெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நைட்டு நான் ஒரு 10, 10:30 போல் ஒரு வாட்டி பாத் பண்ணுவேன் சார். ஏன்னா தூக்கம் வந்துடும் சொல்லிட்டு பாத் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி எனக்கு பிடிக்காத சப்ஜெக்ட் எடுத்து வச்சு கொஞ்ச நேரம் படிப்பேன். டார்கெட்டாக வச்சுப்பேன், 1 மணி வரைக்கும் படிக்கணும், 12:30 வரைக்கும் படிக்கணும் அப்படின்னு வச்சு எனக்கு பிடிக்காத சப்ஜெக்ட்டுக்கு வந்து ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அவன் அந்த பிடிக்காத சப்ஜெக்டை வந்து ஒரு எனிமி மாதிரி எடுத்துன்னு அவனை டிஃபீட் பண்ணணுன்ற மாதிரி நான் வச்சு படிச்சுட்டு இருந்தேன். அது எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு, ஈஸியாக தான் இருந்தது.
Exam pattern, board exam பேட்டர்னுக்கும் இந்த ஜேஇ எக்ஸாம் பேட்டர்னுக்கும் என்ன வித்தியாசம்?
okay, போர்டு எக்ஸாம் பேட்டர்ன் வந்து நீங்கள் டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் எழுதுற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு கொஷின் கேட்டாங்க, அதுக்கு நீங்கள் ஆன்சர் எழுதுற மாதிரி. இது என்னன்னா, இதுதான் போர்டு எக்ஸாம் தான். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் போர்டு எக்ஸாம் தான் கஷ்டம். ஏன்னா கொஷின் மட்டும் தான் தருவாங்க, ஆன்சர் நம்மளே எழுதணும். ஜேடபிள்யூ வந்து கொஷினும் தந்துருவாங்க, ஆன்சரும் அவங்களே கீழே தந்துருவாங்க, நம்ம டிக் மட்டும் தான் பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஜேடபிள்யூட பேட்டர்ன் ஈஸி தான். பட் ஆனால் நம்ம யோசிக்கிறத பொறுத்து அது மாறும்.
நீங்கள் சொன்னீங்க ஆன்சரும் அவங்களே கொடுத்துட்றாங்கன்னு சொல்லி, அதில் ட்ரிக்கி கொஷின்ஸ்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணீங்க?
அவங்களே கொடுத்துருவோம். அதான் இப்போ வந்து ஒரு கொஷனுக்கு எக்ஸாம்பிள் வந்து 7.9 அப்படின்னு ஒரு ஆன்சர் வருதுன்னா, இப்போ நம்ம கால்குலேட் பண்ணி எதுவுமே இல்லை, வெறும் ஒயிட் பேஜ் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம கால்குலேட் பண்ணி போட்டால் 7.9 அப்படின்னு வரும். இப்போ இதுவே 7.9 வர இடத்துல 7.8, 7.7, 7.9 அப்படின்னு வந்ததுன்னா நமக்கே நம்ம போட்ட கொஷனில் ஒரு டவுட் வரும் இல்லையா? இது வந்து ஹியூமனோட பேசிக் சென்ஸ் தானே. இப்போ நமக்கு தெரிஞ்சது நியர்பையாக ஒரு ஆன்சர்னா ஒரு வேளை இது இருக்குமோ அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்கல்ல, இதுதான் அவங்களோட ப்ளஸ் பாயிண்ட். அதனால தான் JEE tough. நீங்கள் போட்டு உங்களுக்கு ஒரு கான்செப்ட் ஒழுங்காக தெரிஞ்சதுன்னா நீங்கள் அதை சால்வ் பண்ணி ஆன்சர் வந்துச்சுன்னா அதை டிக் பண்ணுங்க, அவ்வளோதான் கொஸ்டின்.
உங்களுடைய எனிமி சப்ஜெக்ட் கெமிஸ்ட்ரின்னு சொன்னீங்க.
கெமிஸ்ட்ரியா?
அந்த கெமிஸ்ட்ரியை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? அதில் என்ன பர்டிகுலர் ப்ரிப்பரேஷன் டெக்னிக்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணீங்க?
நான் கெமிஸ்ட்ரிக்கு வந்து நிறைய கொஷின் பேப்பர் சால்வ் பண்ணேன் சார். நெட்லேருந்து நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்னு போட்டாலே நிறைய வரும். பட் ஆனால் கெமிஸ்ட்ரிக்கு 90% வந்து என்சிஆர்டி தான் சார் கேட்பாங்க. இது வந்து ப்ரூவ்டு. ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க கெமிஸ்ட்ரிக்கு நீங்கள் வெறும் என்சிஆர்டி படித்தாலே போதும். என்சிஆர்டியை உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ படிச்சிங்கனாலே ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம் கெமிஸ்ட்ரி. பட் ஆனால் நிறைய பேருக்கு மேக்ஸ் ரொம்ப பிடிக்கும். இப்போ மேக்ஸ் பிடிக்கும்னா அவங்க வந்து சம்ஸ் நல்லா போடுவாங்க. சம்ஸ் நல்லா போட்டால் ஃபிசிக்ஸும் மேக்ஸும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால எனக்கு வந்து மேக்ஸ் நல்லா வரும், அதனால எனக்கு ஃபிசிக்ஸும் பிடிச்சிது. கெமிஸ்ட்ரி வந்து அதே மாதிரி மக்கப் பண்ணணும், அதே அப்புறம் கொஷின் சால்வ் பண்ணணும், ஃபார்முலா மக்கப் பண்ணணும் நிறைய. எனக்கு ஃபிசிக்ஸ் ஃபார்முலா ஈஸியாக மனப்பாடம் ஆகிடும். பட் ஆனால் கெமிஸ்ட்ரியில் ஃபார்முலா மனப்பாடம் ஆகாது. அது ஏன்னா எனக்கு கெமிஸ்ட்ரி பிடிக்காது. அதனால் நான் வந்து ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி மட்டும் நல்லா படிச்சுக்கிட்டு இன்ஆர்கானிக்கும் ஃபிசிக்கலும் கொஞ்சம் கொஞ்சம் தான் படித்தேன். பட் ஆனால் அதுலேயே நல்ல பர்சன்டேஜ் தான் வந்துச்சு.
நீங்கள் பேசும்போது சொன்னீங்க எவ்ரி சண்டே ஒரு மாடல் எக்ஸாம் அட்டன் பண்ணுவேன்னு சொல்லி. ஸோ இந்த மாடல் எக்ஸாம்ஸில் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் எப்படி இருந்தது? அதில் வந்து மார்க் இம்ப்ரூவ்மெண்ட் அச்சீவ் பண்ணுறதுக்கு என்ன டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணீங்க?
நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் எழுதும்போது நான் சொன்ன மாதிரி என்னால் ஒரு கொஷின் கூட கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியல. ஏன்னா ஃபஸ்ட்டு என்ன நினச்சேன்னா, இப்போ 30 கொஷின் கொடுத்தாங்கன்னா நான் 30 கொஷினையும் அட்டன் பண்ணி, சரி 30 கொஷின் அட்டன் பண்ணால் ஏதாவது 4 கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது நெகட்டிவ் மார்க்கிங்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. அது ரொம்ப ரொம்ப நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ 30 கொஷின் இருக்குன்னா நான் 30 கொஷின் அட்டன் பண்ணிட்டு வந்தேன் ஜாலியாக சொல்லுவாங்க. பட் ஆனால் இப்போ நீங்கள் 2 கொஷின் கரெக்டாக அட்டன் பண்ணிட்டு மீதியெல்லாம் நான் மைனஸில் போய்டும் உங்கள் மார்க். அதனால் பர்சன்டேஜ் ரொம்ப அடி வாங்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தெரிஞ்ச கொஷினை மட்டும் அட்டன் பண்ண பாருங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு எதுவுமே தெரியாமல் எல்லா கொஷின் 30 30 அட்டன் பண்ணிட்டு தான் வந்தேன். அதுக்கப்புறம் சொல்லி இல்லை தெரிஞ்சதை மட்டும் அட்டன் பண்ண சொல்லி எங்கள் அம்மா அப்பா தான் கஷ்டம் பண்ணுவாங்க. நான் எழுதுறதுலாம் டிக் பண்ணி தருவேன், ப்ராப்ளம் போட்டு தருவேன், ஆன்சர் ஷீட் அவங்க கிட்ட இருக்கும், அதை வச்சு கஷ்டம் பண்ணிப்பாங்க. அது மாதிரி ஃபஸ்ட்டு இப்போ ஒரு அவங்க பேரண்ட்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன நம்ம பையனுக்கு இது கூட தெரியலையேன்னு சொல்லிட்டு என்னை டிமோட்டிவேட் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. அவங்க இல்லை அடுத்த வாரம் நீ திருப்பி எக்ஸாம் எழுதுவா அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் என்னை மோட்டிவேட் தான் பண்ணாங்களே தவிர என்னை எப்பயுமே டிமோட்டிவேட் பண்ணதே கிடையாது. அதனால எங்கள் அம்மா அப்பாவும் என்னை ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ஏன்னா அவங்க தான் கொஷின் பேப்பர் எடுப்பாங்க, அதை வச்சு தான் நான் சால்வ் பண்ணி கற்றுக்கினேன்.
எவ்வளோ தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் அந்த இறுதி தேர்வுங்கிறது பெரிய டென்ஷன் உருவாக்கும். அந்த டென்ஷன் உங்களுக்கு இருந்ததா?
ஆமாம்,
எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
நான் சொன்ன மாதிரி எனக்கு பயம்தான் மோட்டிவேட் பண்ணுச்சு. பட் ஆனால் எக்ஸாம் ஹால் உள்ளே போகிற வரைக்கும் தான் அந்த பயம் இருக்கணும். நீங்கள் எக்ஸாம் ஹால் உள்ளே போயிட்டீங்கன்னா நீங்கள் பயந்துட்டீங்கன்னா உங்களோட மார்க் அவுட்டு. அதனால தான் நான் வந்து 2 செஷன் நடக்கும். நான் ஃபஸ்ட்டு செஷன் அட்டனே பண்ணல. ஏன்னா ஃபஸ்ட்டு செஷன் அட்டன் பண்ணி ஒரு வேளை மார்க் அதிகமாகவோ கம்மியாகவோ வந்துடுச்சுன்னா அடுத்த செஷனில் நம்மளோட கான்ஃபிடன்ஸ் லூஸ் ஆகிடும். அதனால் நான் ஏது செகண்ட் செஷன் மட்டும்தான் நான் அட்டன் பண்ணேன். ஒரே செஷன் தான் போனேன். போகும்போது பயமாக இருந்துச்சு, வண்டியில் போகும்போதும் கை நடுங்கி தான் இருந்துச்சு. ஆனால் உள்ளே போனோடனே நான் ஒரு நிமிஷம் கூட பயப்படல. போனேன், எனக்கு தெரிஞ்சதை நான் அட்டன் பண்ணுறேன், அவ்வளோதான். மார்க் வந்து செகண்டரி, அது வருதோ வரலையோ கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு எய்ம் இருக்கும். அதை கண்டிப்பாக அதுவே நம்மளை பர்சியூ பண்ணணும். நம்ம அதுக்காக ஒர்க் பண்ணால் நம்ம எய்ம் அதுவாக நம்மளை பிடிச்சி தூக்கின்னு போயிடும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால் நீங்கள் போய் எழுதுங்க. உண்மையாலுமே ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுவே நீங்கள் கெஸ்ஸில் போட்டால் கூட அது கரெக்டான ஆன்சரே வந்துடும். ஏன்னா எனக்கு அந்த மாதிரி தான் நான் 4-5 கொஸ்டின் கெஸ்ஸில் தான் போட்டேன். எனக்கு அது 4 ஆன்சருமே கரெக்டாக தான் வந்துச்சு. ஏன்னா நான் அதுக்காக ஒர்க் பண்ணியிருந்தேன்.
JEE Main தேர்வை எழுதக்கூடிய உங்களுடைய ஜூனியர் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய டிப்ஸ் என்ன?
ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணும்போது பயப்படுங்க. ஆனால் உள்ளே போனோடனே கொஞ்சம் கூட பயந்து ஒரு கொஷின் நமக்கு தெரியுது, தெரிஞ்ச கொஷின் லீவ் பண்ணிட்டு வந்துடாதீங்க. என்னென்ன தெரியுதோ அதை மட்டும் அட்டன் பண்ணுங்கள். 11th நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. இப்போ 11th prepare பண்ணாதான் 12th உங்களுக்கு கொஞ்சம் பேசிக் தெரிஞ்சால் தான் அதை அட்டன் பண்ண முடியும். அதனால் 11th prepare பண்ண ஆரம்பிச்சிடுங்க. டெய்லியும் கன்சிஸ்டன்ஸாக அட்லீஸ்ட் ஒரு 2.5 ஹவர்ஸாவது மினிமமாக படிங்க. ஏன்னா இப்போ சாட்டர்டே சண்டேனா ஃபுல்லாக படிக்கவே தேவையில்லை. ஒரு ஆஃப் டேவாவது ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட வெளில போனால் தான் மீதி இருக்கிற ஆஃப் டேவை நம்ம ஒழுங்காக கரெக்டாக யூஸ் பண்ண முடியும். இல்லைனா ஐயோ இதை மிஸ் பண்ணுறோமேன்னு சொல்லிட்டு நம்ம கான்சன்ட்ரேஷனே இருக்காது. அதனால் ஒரு Sunday Saturday at least of டேவாவது ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒரு நாளைக்கு மினிமம் 2.5 ஹவர்ஸ் படிங்க. 11th 12th வந்து நீங்கள் 11th கரெக்டாக 2.5 ஹவர் படிச்சுனே வந்தீங்கன்னா 12th அது உங்களுக்கு ஹேபிட்டாக மாறிடும். நீங்கள் ஈஸியாக 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணலாம். எக்ஸாமுக்கு போகும்போது முக்கியமாக பயப்படாதீங்க. உள்ளே போகிற வரைக்கும் பயப்படலாம், பிரச்சனை கிடையாது. ஏன்னா எக்ஸாம் ஹால் கம்ப்யூட்டருக்கு முன்னாடி போய் உக்காந்துட்டிங்கன்னா அதோட உங்களுக்கு நீங்கள் படித்தது மட்டும்தான் உங்களோட மைண்டில் இருக்கணும், வேறு எதுவுமே மைண்டில் இருக்கக்கூடாது. ஈஸியாக போய் அட்டன் பண்ணிட்டு ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. மாணவர் கோகுல் தன்னுடைய அனுபவங்களை மிக சிறப்பாக சொன்னார். குறிப்பாக தன்னுடைய எனிமி சப்ஜெக்டை கூட எப்படி ஹேண்டில் பண்ணங்கிற ஒரு விஷயத்தை சொன்னார். அது மாதிரி 11th ப்ரிப்பரேஷன்ஸினுடைய முக்கியத்துவத்தை சொன்னார். இந்த உத்திகளை கவனமாக பின்பற்றுமாறு மாணவர்களை கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் மகத்தான வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி தம்பி கோகுல்.
Thank you.